என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி. விருச்சிக ராசியை பற்றி ஒரு கண்ணோட்டம் பார்க்குறோம். விருச்சிக ராசி விசாக நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். இவர்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை, சிறப்பு, புனிதம், தீர்த்த யாத்திரை எல்லாமே எப்படி அமையப் போகிறது? வாழ்வாதாரம், வாழ்க்கை என்பதில் பல சிக்கல்கள் இருந்தாலும் கூட அதை தாண்டி இந்த உலகில் ஆட்சி பெறக்கூடிய பாக்கியம் நமக்கு இருக்கிறது. அந்த வகையில் நாம் எண்ணி பார்ப்பதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் தான். விருச்சிக ராசி காலத்தின் கட்டாயத்தால் நிறைய பிரச்சனைகளை சந்தித்தது என்ற விஷயத்தை நாம் ஏற்கனவே நிறைய வீடியோவில் போட்டிருக்கோம். இப்போ நிறைய மக்கள் கேட்குற கேள்வியும், விருச்சிக ராசியை பற்றி உங்களுக்கு கவலையே இல்லை, அதுக்கு வீடியோவே அப்டேட் பண்ணுறதில்லை. நிச்சயமாக அப்படி அல்ல. வீடியோக்கள் நிறைய போட்டுக்கிட்டே இருக்கோம். அதில் முன்னாடி இருந்ததை விட இப்போ கம்மி தான், அதை நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆனாலும் கூட விருச்சிக ராசியுடைய நண்பர்கள் எனக்கு அதிகம் உண்டு. இந்த மூன்று ராசியிலும் இனி உள்ள காலங்களில் நிறைய சாதிக்க முடியுமானா நிச்சயமாக சாதிக்க முடியும் சார். என்ன சார் அப்படி சாதிக்க முடியும்? எவ்வளவோ போராட்டங்களெல்லாம் சந்திச்சாச்சே, இனிமே சாதிக்க முடியுமான்னு நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. கடுமையான காலகட்டத்தை கடந்திருக்கிறீர்கள். நிறைய டைவர்ஸ் பிரச்சனை, பொருளாதாரம், குடும்பம், கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவு, வருத்தங்கள், வேதனைகள், இழப்புகள், உறவுகளை பிரிந்து, நண்பர்களை பிரிந்து, கணவன் மனைவியை பிரிந்து, மனைவி கணவனை பிரிந்து, நிறைய பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை பிரிந்து, அடடா, இழப்புகளும் வேதனைகளும் கொஞ்ச நஞ்சம் அல்ல. அது நிறைய நாம் பார்த்திருக்கிறோம். கடுமையான வாழ்க்கைகளையும் கடுமையான பிரச்சனைகளையும் கடந்து வந்தவர்கள் தான் நீங்கள். காலத்தின் கட்டாயத்தால் நான் அடிக்கடி சொல்லுவேன், உயர்ந்த ராசிங்கிறது சார் போங்க சார், விருச்சிக ராசியை பற்றி உயர்ந்த ராசின்னு சொல்லாதீங்க, படுற ராசியிலேயே கடுமையான வேதனைப்பட்ட ராசி அதுதான் அப்படின்னு சொல்லுவீங்க. இது என்ன அப்படின்னா சார், ஒரே ஒரு விஷயம் நம்ம சொல்லுவோம். காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்பது விருச்சிகம். அதை நம்ம யாரும் மறுக்கல இல்லை, கண்டிப்பாக. இந்த காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம் எதையெல்லாம் குறிக்கிறது? நம்ம 8ஆம் இடம்னா என்ன சொல்லுவோம்? அசிங்கம், அவமானம், வேதனை, சோதனை, ஆயில், கண்டம், அதே மாதிரி போர் கருவிகள் இருக்கக்கூடிய இடம், ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடம், ஆயுத கருவிகள் இருக்கக்கூடிய இடம், இதெல்லாம் சொல்கிறோம்ல.
அதெல்லாம் கடுமையாக மறைமுகமாக தானே இருக்கும். அதனுடைய சிம்டம்ஸை நம்ம சொல்ல போனோம்னா தேலை தானங்க சொல்கிறோம். அப்போ தேள் தானே இங்கே முக்கியமான காரணத்தை பெறுகிறது. அப்போ தேலினுடைய சிம்டம்ஸை தானே நம்ம பார்க்குறோம். இதையெல்லாம் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்க முடியும். தேள் மறைந்து வாழக்கூடியது, ரகசியங்களை பாதுகாக்கக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இவர்கள் ரகசியத்தை பாதுகாக்கிறார்களா? நிச்சயமாக எல்லாரும் அல்ல. இந்த விசாகமும் அனுசமும் சில ரகசியங்களை பாதுகாக்கும், கேட்டை ரகசியங்களை வெளியேற்றும். சடக்குன்னு சொல்லிக்கிறோம். அதில் வர்ற வினையும் ரொம்ப இருக்குது. ஏன்னா அது புதனுடைய நட்சத்திரம். விருச்சிக ராசியில விசாக நட்சத்திரம் என்பதும் நிறைய போராட்டங்களை, யார்கிட்ட எதை கொடுக்கணும் யார்கிட்ட எதை கொடுக்கக்கூடாதுன்னு தெரியாமல் கொடுத்துட்டு வாங்க முடியாமல், வாங்கினதை கொடுக்க முடியாமல், அடுத்தவங்ககிட்ட போய் எதுவும் கேட்க முடியாமல், தன்னுடைய மானத்தையும் கௌரவத்தையும் நினச்சி மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு உருகி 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 வேதனைக்குள்ள மங்கி போயிருந்த ராசினா அதுதான். சரி, இதுதான் இப்படி. இவர்கள் அதை தாண்டி வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறதானா? நிச்சயமாக. இந்த விருச்சிக ராசியில நல்ல குணமும் அடுத்தவருக்கு உதவக்கூடிய பக்குவமும் இந்த விசாக நட்சத்திரத்துக்கு உண்டு. தனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் யாராவது வந்து எனக்கு அதை கொடுங்கன்னு கேட்டால் கொடுத்துருவாங்க சார். ஆனால் தனக்கு மிகப்பெரிய கஷ்டம் காத்திருக்கிறது என்பது அவர்களுக்கு தெரியும். தெரிந்தாலும் மற்றவருடைய கஷ்டத்தை பார்த்திருக்கக்கூடாதவர்கள்னா அந்த விசாக நட்சத்திரத்தை சேர்ந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்க தான். சுயநலத்தை விட பொதுநலத்தின் மீதும் ஒரு நிறைய அக்கறை இருக்கும். நான் ரொம்ப நம்பினேன், என்னை ஏமாத்திட்டான், நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணமும் உண்டு. அதே இதில் பார்த்தீங்கன்னா இந்த அனுச நட்சத்திரம் இருக்குல்லவா, அது சனியோட ஆதிக்கத்தை பெற்றது, அது குருவோட ஆதிக்கத்தை பெற்றது விசாகம். இந்த அனுசம் இந்த செவ்வாயோட வீட்டில் இருக்கு. எவ்வளவு பெரிய நிலையில் இருந்தாலும் சரி, தனக்கு எவ்வளவு பெரிய உதவியை செய்தாலும் சரி, அது நண்பனாக இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் நேருக்கு நேர கேட்கும், பட்டுன்னு கேட்கும். அது பகை வருமே, பிரச்சனைகள் வருமே என்பதை ஒருபோதும் யோசிப்பதில்லை. அதனால உறவுகள் பகையாகும், நட்புகள் பகையாகும். ஒரு விஷயம் அனுசம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, தன்னை காப்பாற்றியவர்களை, தன்னை உருவாக்கியவர்களை ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு சில நேரங்கள் அவசரப்பட்டோ அவதிப்பட்டோ பேசி பிரச்சனையை இழுத்துட்டு திரும்ப தானே தனியாக இருந்தாலும் நாம் தவறு செய்து விட்டோமோ, பேசிவிட்டோமோ, அவசரப்பட்டு விட்டோமோ, அப்புறம் தன்னை தானே சமாதானப்படுத்திக் கொள்ளும். இல்லை, நாம் செய்தது சரிதான், அதற்காக அவர்களுக்கு கீழ்ப்படிந்து போக முடியுமா, அடிமையாக போக முடியுமா, அவர்கள் சொல்வதற்கெல்லாம் ஆமா போட முடியுமா என்ற ஒரு சுயநலம் கலந்திருக்கும். தன் குழந்தைகள் மீது, தன் கணவன் மீது, தன் குடும்பத்தின் மீது அதிக சுயநலம் இருக்கும். அது எல்லாருக்கும் வர வேண்டியது தானே. சுயநலம் என்பது எல்லாருக்கும் இயற்கையாகவே தன்னோட பிறந்தது தானே. அதை மறுக்கவோ வெறுக்கவோ முடியாது. அப்போ அந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிற போது சுயநலக்காரன், சுயநலக்காரி கொஞ்ச நேரத்தில் எல்லாத்தையும் மறந்துட்டான், நன்றி கெட்டவன் அப்படின்லாம் ஒரு பேச்சுக்கள் வரும். ஆனால் இவர்கள் செய்த விஷயங்களும் நல்ல விஷயங்களும் 100 விஷயங்கள் செய்திருந்தாலும் ஒரு தவறுகளை செய்கிற போது அத்தனையும் தவிடுபடியாக போயிடும். ஆனாலும் தன்னுடைய வாழ்க்கையில் எங்கேயாவது கொடுத்து மாட்டிக்கிட்டோம், எங்கேயாவது சிக்கலில் மாட்டிக்கிட்டோம், சிரமங்கள் இருந்தாலும் கூட வீடு வாசல் இடம் பொருள் சொத்து சுகம் எல்லா பாக்கியமும் இவர்களை வந்து அடைந்து விடுகிறது. இந்த விருச்சிகத்துக்கு நேர ஏழாம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடு. தன்னுடைய கணவனோ மனைவியோ தனக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். தன் பேச்சை கேட்கலைன்னா தூக்கி போட்டுருவாங்க, அது எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எண்ணமும் அவசரமும் நிதானமும் இருக்கும். அது கணவனாக இருந்தாலும் சரி, தவறுகளாக தெரிகிற போது அது நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் உண்டு. இதே விருச்சிகத்தில் பார்த்தீங்கன்னா பெற்ற தாயும் மாமியாரும் இவர்களுக்கு எதிரிகளாகவே தெரிவார்கள். <laughs> ஏன் அது என்னையா கடைசியில் இப்படி ஒரு சிக்கலை இழுத்து விட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டுறாதீங்க. எல்லாருக்கும் அல்ல, நல்லோருக்கும் நல்லா தான் இருக்காங்க. சில பேருக்கு அப்படி இருக்கிறது. மாமியாரும் எதிரியாகிறார், பெற்ற தாயும் எதிரியாகிறார். அது மட்டுமல்ல, உடன் பிறந்தோர்களும் எதிரியாகிறார்கள். யாருக்கு? விருச்சிகத்திற்கு. என்ன சார் இவ்வளவு பகையா இருக்குல்ல? இப்போ தாய் வழி வீட்டில் பகை, புருஷன் வீட்லேயும் பகை, அப்படி எப்படி வாழ்றது? பிரச்சனை சூழ்ந்துடும்ல. அதை கொஞ்சம் நிதானப்படுத்திக் கொண்டால் விருச்சிகம் வெற்றி பெறும். சரி, கேட்டை நட்சத்திரம் வெளுத்ததெல்லாம் பால். யார் நன்றாக பழகினாலும் அவர்களை அப்படியே நம்பிவிடுவது. யார் மீது இவர்கள் அன்பு செலுத்துகிறார்களோ, யார் மீது அக்கறை செலுத்துகிறார்களோ, யாருக்கு உதவி செய்கிறார்களோ, யாரை தூக்கிவிட வேண்டும் நினைக்கிறார்களோ அவர்களே இவர்களுக்கு எதிரிகளாக மாறுகிறார்கள். சில நேரங்களில் இவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், ஏமாந்து போகிறார்கள் என்று கூட சொல்லலாம்.
காதல் ரசனையும் கண்மூடித்தனமான ஒரு சில செயல்பாடுகளும் இவர்களை பின்னுக்கு தள்ளுகிறது. அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, குடும்ப லட்சியமாக இருந்தாலும் சரி, ஒரு படி அவர்களை பின்னால் தள்ளுகிறது. ஆனாலும் இவர்கள் அழுவதை நிறுத்தணும், வேதனைப்படுவதை நிறுத்தணும், தொடர்ந்து முயற்சி பண்ணால் ஜெயிச்சிருவாங்க. ஒரு காலகட்டத்தில் யார் நம்மை துரத்தினாலும் தூர விரட்டினாலும் நம் மீது அன்பு காட்டுவது போல ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் தயங்காமல் தன்னுடைய லட்சியத்தை நோக்கி பயணிக்கணும். அதிக புத்திசாலி, திறமையானவங்க, எல்லா திறமையும் உண்டு, எதையும் செய்யக்கூடிய தன்மை உண்டு. ஆனால் ஏனோ இவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள், ஏமாந்து போகிறார்கள். ஏன்னு எனக்கும் தெரியல. அந்த கடவுள்கிட்ட தான் கேட்கணுமா நினச்சா இல்லை, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிம்பாங்க. ஏன் எனக்கு மட்டும் இப்படி வருதும்பாங்க. புதன் என்பது நகைச்சுவையாக பேசக்கூடியது, பேச்சிலே ஒரு ஈர்ப்பை தன்மை கொண்டது. சனியைப் போல படார் என்று பேசி சடார் என்று வெட்டிவிடக்கூடிய கிரகம் அல்ல புதன். எல்லோர் மீதும் அன்பு காட்டுவது. தன் பேச்சில் குழஞ்சு குழஞ்சு பேசுவாங்க. ஆத்தாடி பேச்சிலேயே மயக்கிடுவாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அந்த தன்னுடைய பேச்சாற்றல் இருக்கிறது அல்லவா, அது இனிமையான பேச்சாற்றல். இந்த பேச்சாற்றலே மயங்கக்கூடியவர்கள் உண்டு. ஆனால் கடைசியில் இவர்கள் ஏமாந்து போகிறார்கள் என்பதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். தன்னை சரியாக வழிநடத்திக் கொண்டு தன்னுடைய செயல்பாடுகளை சரியாக திட்டமிட்டு செயல்படுத்தினால் இவர்கள்தான் வெற்றியாளர்கள். இவர்கள் பாக்கியசாலிகள், புத்திசாலிகள். நிறைய இடங்கள் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெரிய உயர்ந்த இடத்துல உயர்ந்த பதவியில் ரொம்ப சிறப்பாகவே இருக்காங்க. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் புகழோடு இருக்காங்க. விசாகத்தில் பிறந்தவங்க மற்றவங்க மதிக்கிற அளவுக்கு ஒரு மகானாக கூட இருக்காங்க. ஆக அரசு துறையில், அரசியல் துறையில், அதிகாரத்துறையில் ஆளுமை செலுத்தக்கூடியவர்களாகவும் ஆன்மீகத்துறையிலே மிகப்பெரிய பேரையும் புகழும் பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள். அப்படி சொன்னால் நிறைய பேர் பேரை எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அதை சொன்னால் கூட, ஓ இவர்கள் இந்த மதத்தை சொல்கிறார்களோ, ஓ இவர் இந்த அரசியல் சார்ந்தவரோ என்ற கேள்விகளும் என் மேல் வைக்கப்படுகிறது. அதனால தான் அதை பற்றி நான் உதாரணத்துக்கு கூட யாருடைய பெயர்களையும் கூட சொல்லலை. உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகிறது? நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தான், வெற்றி மேலே வெற்றி தான், அது சந்தேகம் இல்லை. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வெற்றியான காலமாக அமையும். வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நிறைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவர போகிறீங்க, நிறைய சாதனைகளோடு சந்திக்க போகிறீங்க. நன்றி. மீண்டும் சந்திப்போம். இதை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணும் விரும்பக்கூடியவங்க நம்ம இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 95 97 35 41 37. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.